ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். லூக்கா நான்காம் அதிகாரம் வசனங்கள் பத்தொன்பது.
தூய இதய அன்னை ஆலயம் ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம்.
நன்றி.
நம் பங்கின் மூத்த உறுப்பினர் திரு லூர்துசாமி ஐயா அவர்கள் நம் பங்கின் பிற மத சபை இந்துக்கள் முஸ்லிம்கள் இவர்களுடைய தொடர்பை பற்றி நம்மிடம் அவருடைய அனுபவங்களை நம்மிடம் தெளிவாக பகிர்ந்து கொள்வார்.
நன்றிங்க. மரியே வாழ்க. தூய இதய அன்னை ஆலயத்திற்கு நாங்கள் வாரந்தோறும் வருகின்ற பழக்கம் உண்டு. அதே நேரத்தில் அன்னையுடைய பக்தியை, அன்னையுடைய வரத்தை நாங்கள் வந்து இந்துக்களுக்கும் சரி முஸ்லீம்களுக்கும் சரி நான் பழ பழகுகின்ற மக்களுக்கு அன்னையை பற்றி நான் எடுத்து கொடுப்பது உண்டு. ஆனால் அந்த மக்கள் வந்து என்னுடைய வார்த்தைகளை கேட்டு அன்னையினுடைய பக்தி இவ்வளோ இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தூய இதய அன்னையை பற்றி நான் பற்றி சொல்லுவேன். அன்னையை வேண்டுங்க, குழந்தை இல்லாத குழந்தை கிடைக்கும், வேலை இல்லாத வேலை கிடைக்கும், இப்படிலாம் நான் சொல்ல சொல்ல அவங்க சிலர்லாம் நாளடைவில் அவங்க வந்து சொல்ல சொல்ல எல்லாத்துக்கும் ஏற்றுக்குவாங்க. அதாவது குழந்தை இல்லாதவங்களுக்கு ஹைதராபாத் தெருவில் ஒரு முஸ்லீமு அவங்களுக்கு குழந்தையே இல்லாத இருந்தது. அது இது போல் வேண்ட நான் இது போல் சொன்னேன், இது போல் மாதாவை பற்றி வேண்டுங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க முதல்ல அலட்சியமாக இருந்தாங்க. அப்புறம் இல்லைங்க நான் சொல்கிறத கேளுங்கன்னு சொல்லிட்டு நான் கேட்டுருந்தேன். சரி நண்பர் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு கேட்டு அவங்க அதை ஏற்றுக்கினாங்க. ஏற்றுன்னு அந்த மாதாவை பற்றி கும்பிட்ட நேரத்தில் அவங்களுக்கு ஒரு அந்த வருஷத்துலேயே ஒரு குழந்தை பாக்கியம் ஒரு உண்டாச்சு, ஒரு பையன் உருவாச்சு. அதே நேரத்தில் வையாவூரில் குசேலன்னு சொல்லிட்டு ஒரு இந்துக்கள் தான், அவங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லாத இருந்து அவங்களுக்கு ஒரு லேடி குழந்தை பிறந்தது. இது போல் ஏன்னா நம்ம மாதாவினுடைய அருளை எடுத்து நான் கூற கூற அவங்க வந்து கேட்பாங்க. இது மட்டும் நான் என்னோட பணி செய்கிற இடத்துல கூட மாதாவை பற்றி நான் எடுத்து சொல்லுவேன், ஆண்டவரை பற்றி எடுத்து சொல்லுவேன். எது போல் சொல்ல சொல்ல நம்மளுடைய ஆலயத்தில் இருக்கிற தூய அன்னையை நீங்கள் வணங்குங்க, அவங்க உங்களுக்கு நல்ல அருள் வரம் கொடுப்பாங்க, நல்ல பக்தி கொடுப்பாங்க, வேலை வாய்ப்புகளை கொடுப்பாங்க, குழந்தை இல்லாத குழந்தை கொடுப்பாங்க, எல்லா வசதி வாய்ப்புகளும் கொடுப்பாங்க. நீங்கள் அதை கேளுங்க. ஆனால் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, எப்பவுமே கேளுங்க. தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் சொல்கிற மாதிரி அன்னையே எப்பொழுதுமே நீங்கள் வணங்கி நிற்கணும். வணங்கினா தான் கிடைக்கும். ஏதோ ஒரு முறை கையெழுத்து கும்பிட்டு மாதாவே எனக்கு கிடைக்குன்னா கிடைக்காது. நீங்கள் டெய்லியும் மாதாவே சொல்லுங்க. அதே போல் வணங்கணும் தான் இவங்க வையாவில் இருக்கிற சரி, இங்கே இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அதை போல் வந்து நிறைய பலன் அடைஞ்சும் இருக்காங்க. அன்னையை வணங்குங்க, அன்னை உங்களுக்கு அருள் புரிவாங்க அப்படின்ற வார்த்தைகளை நான் எடுத்து சொல்கிறது உண்டு. என் பணியிலையும் சரி, வீட்லேயும் சரி, நண்பர்களுக்கும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அவங்க நம்ம சரி இவர் கோயிலுக்கு போகிறாரு, மாதா பற்றி சொல்கிறாரு, அதுக்கு அதை நம்ம கேட்டு கேட்போம், மாதா பற்றி மாதா இவ்வளோ அருள் இருக்குதான்னு சொல்லிட்டு கேட்டுப்பாங்க. ஆமாம், வழி மாதா, அருள் இந்த தூய இதய அன்னை, இவங்க இவங்களை எல்லாம் நல்லா பண்ணுங்க. அம்மா மாதாவே எனக்கு இப்படி கொடுங்கன்னு சொல்லு. ராத்திரியில் படுத்துக்க சொல்லு சரி, படுத்துக்க சொல்லு சரி, எழுந்திருக்க சொல்லி அன்னையை பற்றி வேண்டாத நாரே இருக்கக்கூடாது. வேண்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அருள் வரும், கொடுப்பாங்க. அன்னையை உதய தூய இதய அன்னையை நீங்கள் வணங்குங்க. அவங்க நல்ல பக்தியை கொடுப்பாங்க, குழந்தை வரத்தை கொடுப்பாங்க, வேலை வாய்ப்புகளை கொடுப்பாங்க, நோய் நொடிகளெல்லாம் போக்குவாங்க, எல்லா வசதிகளும் நம்ம அன்னை அருள் புரிவாங்க. நன்றி, வணக்கம்.
நம் பங்கின் மூத்த உறுப்பினர் திரு லூர்துசாமி ஐயா அவர்கள் நம்முடன் பிற மத சகோதரர்கள், இந்துக்கள், முஸ்லிம்கள் பெற்ற புதுமைகளை நம்மிடம் பகிர்ந்து கொண்டார். நாமும் அதுபோன்று அன்னையிடம் மனதார வேண்டிக் கொண்டால் பல புதுமைகளை பெற்றுக்கொள்வோம். இதுபோன்று பல ம புதுமைகளை பெற்றுக்கொள்ள தூய இதய அன்னையிடம் நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். நம்முடன் பகிர்ந்து கொண்டமைக்காக ஐயாவுக்கு நன்றி.
நன்றி, நன்றி.